தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்தோம்ல, அந்த பையன் கீரை விற்கிறவ கூட ஓடிட்டானாம்.
ஆமா, ஆ ஓடிட்டானாமா? இரு ஒரு மூமெண்ட் கொடுக்குறேன்.
அதுவும் போயும் போய்
அதுவும் போயும் போய் ஓன் தங்கச்சியை பார்க்காம அவளை பிடிக்காம ஒருத்தன் ஓடி இருக்கான பாத்துக்கடி உங்க குடும்பத்துடைய நிலைமைய.
சரி
இதுக்கு உடனே
என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? என்னடா அது என்ன, யார் மனசை யார் மாத்துறதுடா?
சந்தோஷத்துல என்னால முடியல முடியல முடியல. இல்லப்பா அந்த பொண்ணு இப்ப இப்ப அந்த பொண்ணு விரக்தியில இருக்கும்ல, கல்யாணம் நின்னு போச்சே, மாப்பிள்ளை ஒருத்தன் கூட ஓடி போயிட்டானு சொல்லிட்டு.
இல்ல நான் என்ன கேக்குறேன், யாரும் விரக்தி எல்லாம் இல்ல.
சாரி ஒருத்தி கூட நான் ஒருத்தன் கூட வந்துட்டேன்.
எவ்வளவு சந்தோஷம்டா உனக்கு.
இரு ஒரு மூமெண்ட் கொடுக்குறேன்.
சத்தியமா சொல்றேன், இந்த ஸ்டெப்பை மட்டும் என் முன்னாடி போடாதண்ண. என்ன சொல்ற நீ? உண்மையாவா? இங்க பாரு, தேவையில்லாம கடுப்பேத்திட்டு இருக்காத என்னைய. விளையாடுற நேரமா இது? என்ன யார் கூட? அம்மா ஒரு நிமிஷம் இரு, இவன் இங்க இருக்கானான்னு தெரியலையே. மா அவன் முன்னாடி முன்னாடி சொல்லிட்டு போறமா. ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குது? யாரு கீரை விற்கிற கூடவா? ஐயையோ, இதெல்லாம் வெளியே அவனுக்கு தெரிஞ்சா எப்படி அசிங்கப்படுத்துவான் தெரியுமா? தயவு செஞ்சு சொல்றேன், அவன்கிட்ட கிட்ட வாயை விட்டுறாதம்மா. அவனுக்கு ஃபோன் பண்ணுவான்.
இது நமக்குள்ளதான் இருக்கணும்.
என்னால நம்பவே முடியல, ஏன் இவளுக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குதுன்னே தெரியல. அது ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? ஆ அம்மா ஒரு நிமிஷம் இரு, அவன் வந்துட்டான். ஆ சொல்லுமா, எப்படி இருக்கு?
என்னடி பிரச்சனை? ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
ஆ கத்தலையே
ஏன் என்னாச்சு?
அம்மா, இருமா நான் கூப்பிட்றேன்.
என்னாச்சு சொல்லு. யார் உங்க அம்மாவா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கம்முன்னு இரு.
மாமியாரா? கூட நான் ஒரு வார்த்தை உம்மா கொடுத்துட்டு தரேன். ஏன்
இரு, வந்தது வராமல் எதுக்கு கத்திட்டு இருக்க?
ஏன் உன் பேசாண்ட ஒரு மாதிரியா இருக்கு, டென்ஷனா இருக்கு, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இரு ஒரு நிமிஷம், நான் நல்லா தான் இருக்கேன். ஆ இருமா நான் கூப்பிட்றேன் இருமா.
என்னதான் பிரச்சனை சொல்லு.
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்தோம்ல, அந்த பையன் கீரை விற்கிறவ கூட ஓடிட்டானாம்.
ஆமா, ஆ ஓடிட்டானாமா? இரு ஒரு மூமெண்ட் கொடுக்குறேன். அப்புறம் அப்புறம் சந்தோஷமான செய்தியை சொல்ற சொல்லுடி, எனக்கு ஒரே ஜாலியா இருக்கு சொல்லு.
வேற என்ன,
கீரை விற்கிற பொம்பளை கூட ஓடி போயிட்டானா அந்த பையன்?
கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட உன் முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
உன் தங்கச்சியே ஒருத்தன் வேணான்னு சொல்லிட்டானா? அப்ப பாத்துக்கோ. அப்புறம்
அவ ஜாதகத்துல ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லிட்டாங்களாம்.
ஒரு வருஷத்துக்கு என்ன நடக்கக்கூடாதாமா?
ஆமா
அப்ப இரு ஒரு நிமிஷம்.
ஏண்டா
ஒரு வருஷத்துக்கு என்ன நடக்காதா? ஐயோ ஐயோ,
ஜாதகத்தை ஏதோ சரியில்லையா, தோஷம் இருக்குதான் ஒரு வருஷத்துக்கு இனிமே.
இது ஜலதோஷமா?
நக்கல்யா அவனுக்கு.
ஆமா ஜலதோஷம்.
அதுக்கு ஒன்றும் இல்லை, வெத்தலை சார் வச்சு கொடுக்க சொல்லு, சரியா போயிடுது.
ஏண்டா என் குடும்பத்துல இவ்வளவு பெரிய கஷ்டம் நடந்திருக்கு, நான் சொல்றேன் வருத்தப்படாம டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்.
ஆ,
என்னடா டான்ஸ் இது?
உங்க குடும்பத்துல இப்படிலாம் நடந்தா தானடி நமக்கு ஒரு சந்தோஷமே.
அதுவும் போய் போய்
அதுவும் போயும் போய் ஓன் தங்கச்சியை பார்க்காம அவளை பிடிக்காம ஒருத்தன் ஓடி இருக்கான பாத்துக்கடி உங்க குடும்பத்துடைய நிலைமைய.
சரி
இதுக்கு உடனே
என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? என்னடா அது என்ன சைடா ஆடிட்டு இருக்கடா கோணையா?
சந்தோஷத்துல என்னால முடியல முடியல முடியல. ஏய், இப்ப கோணையா அண்ணானா கேனையா அண்ணாடி, ஆனா ஆட்டம் ஆட்டம் தானே. எப்ப பாரு, இப்ப உங்க தங்கச்சிக்கு என்னதான் பண்ணுவீங்க சொல்லு?
அவ சண்டைய போட்டுட்டு இருக்கான் வீட்டுல.
ஆ, மண்டைய போடலன்னு சொல்லி சந்தோஷப்படுங்க.
நான் அப்பயே மாப்பிள்ளை வேணாம்
சண்டையை போறத பத்தி பிரச்சனையே இல்லை. என் நேரத்துக்கு வேற ஏதாவது பொண்ணு இருந்தா என்ன ஆயிருக்கும் நிலைமை? ஐயோ,
எல்லாம் நீ புலம்புற மாதிரியே ஆகுதுடா. எப்ப நீ வாய வச்சோ அதுல இருந்து அவளுக்கு எந்த ஒரு வரணுமே வரமாட்டேங்குது.
இதுக்கு தான் சொல்றேன்,
இது வாயா இல்ல காவாயாடா?
போனா போகுது. நான் கூட இப்ப ரெடியா தான் இருக்கேன்.
எதுக்கு உனக்கு?
மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறேன்டி.
ஆமா உனக்கு ஒரு பொண்ணு கொடுத்ததே அதிகம், இதுல வேற தங்கச்சி வேற கிடைக்கணுமா உனக்கு?
ஏய், இப்போ என்ன உன் தங்கச்சியை நான் கேட்டேனா?
வேற வேற
நான் கேட்டேனா? பைத்தியம்.
வேற யாரு கேட்டது தங்கச்சிய? ஏய் நீ சிரிக்கிறத பார்த்தா நீ தான் ஏதோ பண்ண மாதிரி இருக்கே.
நான் என்னடி பண்ணேன்?
ஒழுங்கு மரியாதை சொல்லு, இதுக்கும் உனக்கு எதனா சம்மந்தம் இருக்கா?
இது நல்லா இருக்கே. எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது ராதா.
ஏன் சிரிக்கிற?
இல்ல,
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
உன் தங்கச்சியை பிடிக்காம ஓட்டி இருக்கான் பாரு.
ஷப்பா இப்ப என்னடா பண்ண சொல்ற? எவ்வளவு சிரிக்கணுமோ அவ்வளவு சிரிச்சுக்கோனா. எங்களுக்கு அவ என்ன இந்த மாப்பிள்ளை எல்லாம் வேற மாப்பிள்ளையே கிடையாது எங்களுக்கு.
ஹலோ, நீங்க உலகமே தேடினா கூட என்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது, பாத்துக்கோ.
ஆ ஆமா உண்மைதான், உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை இந்தியாலே கிடையாது.
இவ்வளவு டேலண்டா இந்த மூமெண்ட் போறதுக்குன்னே ஒரு மாப்பிள்ளை யாரும் கிடைப்பாங்களா சொல்லு?
கரும கருமம், இதெல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்துல எழுதியிருக்கு பாரு.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஏதோ உனக்கு யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அவனை எப்படிடா மூக்கு வேர்த்து கரெக்டா வந்துடுற.
இல்ல இல்ல,
மறைக்கலான்னு பார்த்தா கூட மறைக்கவே முடியல எதுவுமே. ஆமா நான் என்ன பண்றேன்னு அப்படியே மோப்ப பிடிச்சிட்டே இருப்பியா என் பின்னாடியே சுத்திக்கிட்டு?
இந்த பாரு, அவன்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு குடும்ப கஷ்டம்னா அது எனக்கும் தானேப்பா.
ஐயோ எவ்வளவு கஷ்டம்.
இப்ப பாரு, உன் தங்கச்சிக்கு ஒரு வருஷம் கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ற, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஒரு வருஷம் தானே.
ஒன்னு பண்ண, உன் தங்கச்சி ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம வீட்டில் விட சொல்ல.
ஏன்
நம்ம வீட்டில் இருக்கட்டும்பா.
அதான் ஏன் கேக்குறேன்.
இல்லப்பா, நான் கண்ணுங்கிறதுமா பார்த்துப்பேன்ல.
டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
ஆஹா நீ
பாவம் இப்போ அந்த பொண்ணு மனசு உடஞ்சி போயிருக்கோம்.
ஆ
இப்போதைக்கு இந்த மாமாங்காரனுடைய சப்போர்ட் அந்த பொண்ணுக்கு தேவை.
யார் சப்போர்ட்டும் வேணாம், நீ ஐஸ் வைக்கிறத விட்டுட்டு
ஆ, அதான் சொல்கிறேங்க பாரு, உடனே வந்து கிளம்பி வர சொல்லு. அவளை நான் கண்ணுங்கருத்தமாக பார்த்துக்கிறேன், சரியா?
அப்படிலாம் வரமாட்டா வரமாட்டா.
நான் பார்த்துக்கிறேன் உன் தங்கச்சிய.
நீ முதல்ல என்னைய பாடுறா, அதுக்கப்புறம் என் தங்கச்சிய பாப்ப.
என்னையே பார்க்க உனக்கு துப்பு இல்ல, என் தங்கச்சி வேற பார்க்கணுமா?
இப்போ நான் உன்னை பார்க்கலன்றியா?
ஆ என்னத்த பாக்குற?
இப்போ நான் பா இப்போ பார்த்துன்னு தானே இருக்கேன் நான் உன்னை.
ஆமா,
பார்க்குறதுக்கு பொறி உருண்டை மாதிரி இருப்பாப்ல, ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
ஆ இது பாரு, நான் வேணா சொல்கிறேன் கேளுங்க வா. கொஞ்ச நாளைக்கு ஒரு வருஷம் தானே, அந்த பொண்ணுடைய மனசு மாறுற வரைக்கும் தான். கொஞ்ச நாளைக்கு ஹாலில் படுத்துக்கோ, நானும் உன் தங்கச்சியும் பெட்ரூமில் படுத்துக்கிறோம். நல்லதுக்கு தானே சொல்கிறேன் நான். அந்த பொண்ணுக்கு நான் பாட்டு கீட்டு பாடி நான் தூங்க வைப்பேன்ப்பா நைட்டில்.
அதுக்கப்புறம் அவளுக்கு கல்யாணம். அப்படியா?
ஆமாம், கொஞ்ச நாளைக்கு நீ ஹாலில் படு, சரியா?
சரி. ஏன்
கரண்ட் கிரண்டு போயிடுச்சுன்னா விளக்கு பிடிச்சிட்டு இரு.
இந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமான வேலைக்கெல்லாம் என்ன கூப்பிடாத, நான் வர முடியாது.
ஏண்டா
நல்லதுக்கு தானே சொல்கிறேன். இரு ராதா, ஒரு நிமிஷம், நல்லதுக்கு தானே சொல்கிறேன் ராதா. அந்த பொண்ணுடைய மனசு மாற்றணும்ல ராதா, இதுக்கு என்னால் மட்டும்தான் முடியும்.
யாருக்கு நல்லது? யா அத யாருக்கு நல்லது? யார் மனசை யார் மாத்துறதுடா?
இல்லப்பா, அந்த பொண்ணு இப்போ இப்போ அந்த பொண்ணு விரக்தியில இருக்கும்ல, கல்யாணம் நின்று போச்சே, மாப்பிள்ளை ஒருத்தன் கூட ஓடி போயிட்டானேன்னு சொல்லிட்டு.
இல்ல நான் என்ன கேக்குறேன், யாரும் விரக்தி எல்லாம் இல்ல.
சாரி, ஒருத்தி கூட நான் ஒருத்தன் கூட வந்துட்டேன்.
எவ்வளவு சந்தோஷம்டா உனக்கு.
இரு, ஒரு மூமெண்ட் கொடுக்குறேன்.
சத்தியமா சொல்றேன், இந்த ஸ்டெப்பை மட்டும் என் முன்னாடி போடாதண்ணே. மாப்பிள்ளை ஓடி போயிட்டா.
ஐயோ, கடவுளை கொடுத்தா பிச்சுக்கிட்டு கொடுக்குறாருப்பா.
ஆ கொடுப்பாரு கொடுப்பாரு.
ம், நான் அவ்வளோ வேதனையில இருந்தேன். என்கிட்ட பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்டு இன்னொரு மாப்பிள்ளைய பார்த்தீங்களே, கடவுளை வச்சாம் பாரு ஆப்பு, ஓடாத அவன் பாரு விட்டு புடதி அடிச்சுக்கிட்டு.
அவங்களுக்கு என்ன பதில்? எங்க அம்மா
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
அதை சொல்லிடுவேன்னு பயந்தாப்பா அவனை இங்க படுக்க சொல்றேன்.
இது பாரு, என்னைக்கு இருந்தாலும் உன் தங்கச்சிக்கு நான் தான் மாப்பிள்ளை.
என்ன,
இது வந்து எழுதப்படாத சட்டம்.
நீ மாப்பிள்ளையா?
ஆமா.
இப்படியே சொல்லிட்டு தெரியாதண்ணா.
ஏன்
ஆசைப்படலாம், ஆனா அளவுக்கு அதிகமா ஆசைப்படக்கூடாது, புரியுதா? இருக்கிறத வச்சு குடும்பம் நடத்த பாரு.
சரிங்க வா. இப்போ அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது தான். எனக்கு ஒரு குடுப்பனை இருக்கிறதுனால தான் நீ எனக்கு வந்து அமைஞ்ச சொல்லு. அப்போ இன்னொரு குடுப்பனை இருக்குப்பா எனக்கு. இவரு சரி விடு, சும்மா தேவையெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க வேணாம்.
அது என்ன உனக்கு மட்டும் குடுப்பனக்கு வந்துட்டே இருக்கு?
இம்மிடியட்டா உங்க தங்கச்சியை ஃபோனை போட்டு அடுத்த பஸ்லேயே கிளம்பி இங்கே வர சொல்லு. மாமங்கார நான் இருக்கேன், என்னைய மீறி நடந்ததுன்னு பார்த்துடுறேன்.
அதான பிரச்சனையே, அதான் பிரச்சனை. உன்னை மீறி எதுவுமே நடக்க மாட்டேது அவ லைஃப்ல. அவளுக்கு ஒரு வரனே வரமாட்டேங்குது. நீ என்னதான் பண்றனே தெரியல. எனக்கு என்னமோ உன் மேலதான் டவுட்டா இருக்கு, நீ தான் எதனா பண்ணிருப்பான்னு தோணுது.
சரி, இப்போ என்னதான் சொல்கிறான் ஜோசியக்காரன், ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் நடக்காதாம்மா?
ஆமா, தோஷம் இருக்குதா, அதனாலதான் இந்த மாதிரி மாப்பிள்ளை ஓடி போயிட்டானா.
ஓடி போயிட்டானாம்மா?
ஆமா,
அப்போ உன் பொண்ணு, அதாவது அந்த உன் தங்கச்சி மூஞ்சி பிடிக்காமலாம் ஓடி போல அவன்.
தங்கச்சி மூஞ்சி எப்படிடா பிடிக்காம இருக்கும்?
சரி ரைட்டு, இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் இல்லைல்ல, அப்போ பார்த்துக்கலாம் விடு.
அது ஏன் தங்கச்சிய இல்ல.
சரியா?
ஏ அது வரைக்கும்.
என்ன?